அருட்பெரு அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியன் நரசே உலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுராதகத்தும் குரத்து மேலிடத்தும் மெய் அறிவானந்தம் அது அதில் விளங்கும் அருள் பெரும் பொறியால் மனமுதற்கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதற் பொருட தரத்தினார் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதற் பறையால் பராபர அறிவால் விளங்குவதறி உணர்ந்தோர் அன்முதன் தடித்து ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே நசைத்த மே நிலையில் எனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனாகமோ ஐயமோ சிறிதும் இசைத்திடுவோம் என நாவை அசைத்திடற்கரிதன்று உணர்ந்துள்ளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பெற முடிவின் மேல் முடிவோம் எனவே அத்தகை உணர்ந்தோர் அரசே ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோம் யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பதற்றோ என உணர்ந்தோர் ஆகமோடு உரைத்து வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என்னரசே தத்துவம் அனைத்தும் தனித்த நிகடந்தேம் தத்துவாதீதமே நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தன அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேம் ஒத்தம நிலை கண்யாமும் எம் உணர்வும் ஒரு குறை அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என்னரசே எங்குமாய் விளங்கும் சிற்றவை இடத்து இது அது என உரைப்பதறிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயம் ஆக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதரித்து என் உளத்தே அங்கையர் கனி போன்ற அமர்ந்த அருள் புரிந்த அருள் பெரும் ஜோதி என் அரஜே திருச்சிற்றம்பலம் வழியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியன் நரசே புலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுராதகத்தும் புறத்து மேலிடத்தும் மெய் அறிவானந்தம் விளங்கு அழகுறாதொழியாது அது அதில் விளங்கும் அருள் பெரும் ஜோதி என் நரசே மனம் முதற்கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதற் பொருட தரத்தினால் பறத்தால் இசைக்கு ஓர் பரம்பர உணர்வால் விண்முதற் பறையால் பராபர அறிவால் விளங்குவதறி உணர்ந்தோர் படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே நசைத்த மே நிலையில் திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனகமோ ஐயவோ சிறிதும் இசைத்திடுவோம் என நாவை அசைத்திடற்கரிதன்று உணர்ந்துள்ளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமும் நித்த நாதாந்த நிலை அனுபவமும் நிகழ்பிற முடிவின் மேல் முடிவோம் புத்தமுதனைய சமரச ததுவும் பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகைய உணர்ந்தோர் உரைத்துரை